அந்த வீட்டில் ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை. மருத்துவமனையில போய் அனுமதிக்கும் போது மருத்துவர் சொல்றாங்க, இவருக்கு இந்த வியாதியை குணமாக்கி இவர் உயிரை காப்பாத்தணும்னா 30 லட்சம் ஆகுங்க. உனக்காக நான் நிலத்தை வித்துறேன், நகையை வித்துறேன், உனக்கு ட்ரீட்மெண்ட் பாக்குறேன், நீ உயிரோட எங்களோட இருந்தா போதும். கர்த்தர் மனசு எப்படி தெரியுமா இருக்குது? பரலோகத்தை விட்டு நான் இறங்கி வரேன், மகிமையை விட்டு இறங்கி வரேன், உயிரைத்தானே கொடுக்கணும், உயிரையும் கொடுக்குறேன், எனக்கு நீ தான் வேணும்னா தேவனுடைய அன்பு என் மேல எவ்வளவு பெருசா இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அவர் என்னை பொக்கிஷமாய் பார்க்கிறார். பல நேரங்கள்ல நம்ம தான் என்ன பண்ணிடுறோம்னா, ஆண்டவருக்கே ஐடியா போட்டு கொடுத்து ஆண்டவருக்கே பட்டா போட்டு கொடுக்குற மாதிரி, நாங்கள் தான் ஆண்டவருடைய பிள்ளைகள், அவங்கவுங்க சொல்லிக்கிறாங்க, நாங்கள் தான், நாங்கள் தான், நாங்கள் தான் ஆண்டவரை நாங்கள் தான் ஆராதிக்கிறோம், ஆண்டவர் எங்களை தான் கூட்டிகிட்டு போவார். இந்த கூறு போடுற வேலையெல்லாம் ஸ்டாப் பண்ணிடுங்க. ஆண்டவர் உலகத்தை நேசிக்கிறார். இந்த மனநிலை எங்கே வருதுன்னா, என்னுடைய பிரயாசத்திற்கு தகுந்த மாதிரி, நான் என்னுடைய கிரியைக்கு தகுந்த மாதிரி பலன் கொடுப்பார். இங்கே தான் பிரச்சனை வருது. போன வாரம் ஆன்லைன் ஃபெலோஷிப்பில் ஒரு சிஸ்டர் அருமையான கேள்வி கேட்டாங்க. உண்மையாலுமே அவங்கள நான் அப்ரிஷியேட் பண்ணுறேன், இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டதுக்கு. நானே அப்படி யோசிச்சதில்லை. உங்களுடைய பிரயாசத்திற்கு பலன் தருகிறவர் அல்ல, இயேசுனுடைய பிரயாசத்திற்கு பலன் தருவர்னு போன வாரம் நான் பிரசங்கம் பண்ணேன். சரிங்களா? இந்த பிரசங்கத்தை கேட்டு என்கிட்ட ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டாங்க. என்ன கேட்டாங்கன்னா, நான் வரும்போது அவன் அவனுடைய கிரியைக்கு தக்க பலன் என்னோட கூட வருகிறதுன்னு ஒரு வசனம் வெளிப்படுத்தல இருக்குல்ல, அவன் அவனுடைய கிரியைக்கு தக்க பலன் வரும். அப்ப நான் செஞ்சதுக்கெல்லாம் அவர் என்ன பண்ணுவாரு? கொண்டு வருவார். இப்ப நான் கேட்கிறேன், நீங்க செஞ்ச கிரியைக்கெல்லாமே உங்களுக்கு பலன் வரணும்னா ஒருத்தர் நிக்கவே முடியாது. எத்தனை பேர் நற்கிரியை செஞ்சிட்டோம்? நீங்களே யோசிச்சு பாருங்க, நம்ம செஞ்ச நல்ல கிரியைகள் அதிகமா, தீய கிரியைகள் அதிகமா? என்னுடைய கிரியைக்கு தக்க பலன் தான் எனக்கு வரணும்னா இயேசுன்ற ஒருத்தர் வந்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. என்னுடைய அக்கௌண்ட்ஸை பார்த்து எனக்கு சம்பளம் கொடுத்துட்டு போயிடலாம். இயேசு வந்ததுக்கு காரணமே அவருடைய கிரியைக்குரிய பலன் எனக்கு வர வேண்டும். ஓகேங்களா? அப்போ அவங்களுக்கு நான் ஒரு பதில் சொன்னேன். ஒரு நாள் சீஷர்கள் இயேசுவினிடத்திலிருந்து ஒரு கேள்வி கேட்டாங்க. என்ன கேட்டாங்க தெரியுமா? தேவனுக்கேற்ற கிரியை செய்வதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்னு கேட்டாங்க. தேவனுக்கு பிடிச்ச மாதிரி கிரியை செய்யணும்னா நாங்கள் என்ன செய்யணும்? அதுக்கு ஒரே பதில் சொன்னார் இயேசு. என்ன தெரியுமா சொன்னாரு? அவர் அனுப்பினவராகிய இயேசுவை விசுவாசிப்பதே தேவனுக்கு ஏற்ற கிரியைன்றார். இப்ப அந்த வெளிப்படுத்தின விசேஷம் வசனத்துக்கு வாங்க. அவன் அவனுடைய கிரியைக்கு தக்க பலன் என்னோட கூட வருகிறது சொன்னார். அப்ப அவர் என்ன சொல்ல வந்தார் தெரியுமா? இயேசுவை விசுவாசினா அதற்கேற்ற பலன் என்னோட கூட வருகிறது. If you can believe Jesus, அதுதான் நீ செய்யத்தக்க கிரியை. அவரை விசுவாசினா நீ பரிசுத்தவான், அவரை விசுவாசிச்சினா நீ நீதிமான், அவருடைய விசுவாசிச்சினா நீ அவருடைய புள்ள. அதற்குரிய பலனை அவர் அவரோடு கொண்டு வருகிறார். விசுவாசியாமற் போனால் வேதம் சொல்லுகிறது, அவரை விசுவாசித்தவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள், விசுவாசியாதவர்களோ ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட்டாயிற்று.
பிலீவ் பண்ணலனா ஆல்ரெடி நீ ஆக்கினைக்குள்ளதான் இருக்கிற. விசுவாசிச்சிட்டா அதற்கேற்ற பலனை பிதா உனக்கு கொண்டு வருகிறார். இப்ப இவர் என்ன பண்றாரா, போய் தனக்குண்டான எல்லாவற்றையும் விற்று அந்த நிலத்தை என்ன பண்ணுகிறான்? கொள்ளுகிறான். பரலோக ராஜ்யத்தை குறித்து பேசும்போது சொல்றாரு, பொக்கிஷத்தை வாங்குறதுக்காக தனக்குண்டான எல்லாவற்றையும் விற்று அந்த நிலத்தை கொள்ளுகிறான். பாருங்க, எனக்காக இயேசு ஜீவனையே கொடுத்திருக்கிறார்னா என்னை எவ்வளோ பெரிய ஆளா அவர் பார்த்துருக்கணும், என்னை எவ்வளோ முக்கியமானவங்களா பார்த்துருக்கணும். இப்போ நம்ம ஊர்ல பாருங்க, கால காலமா நிறைய கொஞ்சம் கொஞ்சம் நம்ம சேர்த்துறோம். பணமா சேர்த்துறோம், நகையா சேர்த்துறோம், நிலமா வாங்கி போடுறோம். ஏதோ ஒன்று நம்மளால முடிஞ்சதை இந்த மனுஷன் செய்யறான்னு வைங்களேன். நிலம் வாங்கியாச்சு, நகை வாங்கியாச்சு, நகை சீட்டு போட்டு சேர்த்தாச்சு, எல்லாம் சேர்த்து வைக்கிறீங்க. எல்லாம் சேர்த்து வச்சதுக்கப்புறம் இப்போ உலகம் எப்படி பேசுனா, பரவாயில்லைங்க பாருங்க அவங்க எவ்வளோ சேர்த்துட்டாங்க, அவங்க எவ்வளோ நிலம் வாங்கிட்டாங்க, அவங்க நகை வாங்கிட்டாங்க. இந்த உலகத்துக்கெல்லாம் எது பெருசாக தெரியுதுன்னா, நீங்கள் சேர்த்த நகையும் நீங்கள் வாங்கின பூமியும் அவங்களுக்கு எப்படி தெரியுது? பரவாயில்லைங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இப்படி நிலத்தையும் நகையும் வாங்கி ஒரு வீடு சேர்த்து வச்சிருக்குன்னு வைங்களேன். அந்த வீட்டில் ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, மருத்துவமனையில் போய் அனுமதிக்கும் போது மருத்துவர் சொல்கிறாங்க, இவருக்கு இந்த வியாதியை குணமாக்கி இவர் உயிரை காப்பாற்றணும்னா 30 லட்சம் ஆகுங்க, இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணி இவருடைய உயிரை காப்பாற்றணும்னா. அப்ப யாருமே நிலத்தை பெருசா பார்க்கறது இல்ல, நகையை பெருசா பார்க்கறது இல்லை. இப்ப என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? அந்த நகையை வித்து இந்த ட்ரீட்மெண்ட் பார்த்து இவங்க உயிரை என்ன பண்ணிடலாம், ஏன்னா எனக்கு நிலத்தை விட சேர்த்த நகை விட நீங்க எனக்கு ரொம்ப முக்கியம், உங்க உயிர் எனக்கு ரொம்ப முக்கியம்னா நான் சேர்த்ததெல்லாம் கூட வித்து நான் யாரை காப்பாத்துறேன்? உங்களை காப்பாத்துறேன். உனக்காக நான் நிலத்தை வித்துறேன், நகையை வித்துறேன், உனக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்குறேன், நீ உயிரோட எங்களோட இருந்தா போதும். இது நம்ம மனசு. கர்த்தர் மனசு எப்படி தெரியுமா இருக்குது? பரலோகத்தை விட்டு நான் இறங்கி வரேன், மகிமையை விட்டு இறங்கி வரேன், உயிரைத்தானே கொடுக்கணும், உயிரையும் கொடுக்குறேன், எனக்கு நீ தான் வேணும், எனக்கு நீ தான் வேணும்னா தேவனுடைய அன்பு என் மேல எவ்வளவு பெருசா இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அவர் என்னை பொக்கிஷமாய் பார்க்கிறார். இங்க உட்கார்ந்து இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொருத்தரும் இதே உணர்வு உங்களுக்குள்ள இருக்கணும். ஆண்டவர் என்னதாங்க உயிரா பார்க்கிறாரு, நான் தான் அவருக்கு சுதந்திரம், நான் தான் அவருக்கு பொக்கிஷம், நான் வேணுன்றதுக்காக தான் அவர் உயிரையே கொடுத்திருக்கிறார். என்னை அடைவதற்காக, நான் அவருக்கு சொந்தமாக வேண்டும் என்பதற்காக தான் சகலத்தையும் கொடுத்திருக்கிறார் என்றால், இன்றைக்கு சபை எப்படி உணரணும்னா, we are ஸ்பெஷல்னு தலை நிமிர்ந்து நடக்கணும். ஆமென்.